அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம KALEEMI ISLAMIC MEDIAல 60 டேஸ் குர்ஆன் சேலஞ்ச் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால 60 நாளில் இலகுவான முறையிலே குர்ஆனை கற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நாம கொண்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம டே 11 இருக்கோம். எஸ், ஸோ ப்ரீவியஸ் வீடியோ நம்ம கிளாஸை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம லிங்க் இருக்கு, அதை பார்த்து பயனடைந்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இதுக்காக ஒரு தனி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கிறேன். இன்னைக்கே ஜாயின் பண்ணுங்க. அன்பிற்குரியவர்களே, வயசாயிடுச்சு, சின்ன வயசுல குர்ஆனை ஓதாம இருக்கிறேன், ஓதாம இருந்துட்டேன், அதனால இப்போ என்னால ஓத முடியும், ஓதணும்னு நினைக்கிறேன், ஆனா ஓத முடியல என்று சொல்பவர்களுக்காகவே நாம் இந்த கோர்ஸை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல நம்ம எந்த ஒரு கஷ்டமான ஒரு கோர்ஸையும் நம்ம வைக்கல. இதுல நம்ம உங்களை வந்து ரொம்ப புஷ் பண்ண போறது இல்ல, நீங்க தஜ்வீதோட ஓதணும் இந்த ரூல்ஸ். ஏன்னா சில பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, குர்ஆன் ஓதணும்னா ரொம்ப கஷ்டம்ட்டு. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம உங்களுக்கு ஏற்றவாறு இலகுவான முறையில குர்ஆனை எப்படி உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உங்களுக்கு கத்துக் கொடுக்கணும்ன்ற முறையில நம்ம இந்த பாடத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க இன்னைக்கே சேர்ந்திருக்கோங்க. டே 11க்கான கிளாஸ் இப்போ ஆரம்பிக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ், வாங்க. வழக்கமா நம்ம ஸலவாத் ஓதி ஆரம்பிப்போம், அது மாதிரி ஓதி ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி டே 11 நம்ம போறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன், ரெகுலர் வியூவர்ஸுக்கு தெரியும், நம்ம டே 10 நேற்றைய பாடத்தை இன்னைக்கு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவோம். உங்ககிட்ட நம்ம டைரக்டா கேட்போம். ஸோ கேட்ட பிறகு டே 11க்கான கிளாஸ்க்குள்ள போகலாம். அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பிக்கலாம் வாங்க. பழைய பாடம் ஓதுங்க பார்க்கலாம். வல்லமே நம்ம கேட்போம் இல்லையா? இப்ப நான் கை வைப்பேன், நீங்க அப்படியே சொல்லிக்கிட்டு வருவீங்களாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்சா ஜேர் இ இல்லையா? அப்படியே ஓதிட்டே வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இன்ஷா அல்லாஹ் பயிற்சி எக்ஸசைஸுக்கு போலாமா? இங்க நாலு லைன் இருக்கு. ஒரு லைனுக்கு 5 மார்க். சப்போஸ் டோட்டலா 20 மார்க். 20 மார்க்குக்கு எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல போடணும். பிஸ்மில்லா, ஆரம்பிங்க. இந்த லைனை ரீசெக் பண்ணிடலாமா? இபிலி, இபிலி, ராதிஃப, எப்படி? ராதிஃப, ஹமீத, ஹமீத, ஷஹித, ஷஹித. அடுத்து என்னது? பா, ஹா, லாம் இருக்கு. எப்படி சேர்க்கணுமோ சேர்த்து ஓதுங்க பார்ப்போம். இந்த லைன் இப்ப பார்த்துடலாமா? பஹீல, இப்படி ஓதணும் இதை. பஹீல, சஹீரா, சஹீரா, ரஹீம, ரஹீம, லஈப, லஈப. அடுத்த வரிக்கு வாங்க. ஷரிப, ஷரிப, அமில, அமில, பரிக, பரிக, ஹதிஃப, ஹதிஃப. அடுத்து கடைசி வரி.
ஜஸிஅ, சகிம, சகிம, கஷிய, கஷிய, நசிய, நசிய. ஜீம் pesh zoo, ஹா pesh ஹு, ஹா pesh ஹு, தால் pesh து, ஸால் pesh ஸு, ரா pesh ரு, ஸா pesh ஸு, சீன் pesh சு, சீன் pesh சு, ஷீன் pesh ஷு, ஸ்வாத் pesh சு, ضاد pesh து, தா pesh து, ظا pesh ظு, ஐன் pesh உ, கைன் pesh கு, ஃபா pesh ஃபு, காஃப் pesh கு, காஃப் pesh கு, லாம் pesh லு, மீம் pesh மு, நூன் pesh நு, வாவ் pesh வு, ஹா pesh ஹு, ஹம்சா pesh உ, யா pesh யு, யா pesh யு. அல்ஹம்துலில்லாஹ், பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ இந்த பேஷுடைய சத்தம்னா யூ, அதாவது ஊ உடைய சத்தம். எல்லாம் எந்த எழுத்துல இது வந்தாலும் நம்ம அந்த ஊ உடைய சத்தத்தை கொடுக்கணும். இப்போ இதை கவனிச்சு இங்க நமக்கு பயிற்சிக்கு வார்த்தைகளை கொடுத்துருக்கிறாங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ருசுலு, ருசுலு, சுதுசு, சுதுசு, ஃபுகித, ஃபுகித, குதில, குதில. இப்போ ஹிஜ்ஜா பண்ணி எழுத்து கூட்டி படிக்கலாம் வாங்க. ரா pesh ரு, சீன் பேஷ் சு, ருசு. லாம் பேஷ் லு, ருசுலு. சீன் பேஷ் சு, தால் பேஷ் து, சுது. சீன் பேஷ் சு, சுதுசு. ஃபுகித. ஃபா பேஷ் ஃபு, காப் ஜேர் கி, ஃபுகி. தால் ஜபர் தா, ஃபுகித. எப்படி சொல்லணும்? ஃபுகித. காஃப் பேஷ் உ, தா ஜேர் தி, உதி. லாம் ஜபர் லா, குதில. அடுத்த வரி. நுகிச. எப்படி? நுகிச. கரும, கரும. உலிம. ஐன் நல்லா சொல்லணும். உலிம. ஹுதிய, ஹுதிய. இப்ப ஸ்பெல்லிங் பார்க்கலாமா? ஹிஜ்ஜ கூட்டுங்க. நூன் பேஷ் நு, காப் ஜேர் கி, நூகி. சீன் ஜபர் ச, நோகிச, நோகிச. கரும. காப் ஜபர் கா, ரா பேஷ் ரு, கரு. மீம் ஜபர் மா, கரும, கரும. ஐன் பேஷ் உ, லாம் ஜேர் லி, ஓலி, ஓலி. மீம் ஜபர் மா, உலிம, உலிம. ஹுதிய. ஹா பேஷ் ஹு, தால் ஜேர் தி, ஹுதி, ஹுதி. யா ஜபர் யா, ஹுதிய. அடுத்த வரி, கடைசி வரி. சுஹுஃபு. எப்படி? ஹா நல்லா சொல்லணும். சுஹுஃபு. வுசிஅ. இங்க பார்க்கணும். வாவ் வந்து வு சொல்லணும். தமிழ் எழுத்துல வா வா வி வி வு வருது இல்லையா, அந்த மாதிரி வு. வாவ் பேஷ் வு, சீன் ஜேர் சி, வுசி. ஐன் ஜபர் ஆ, வுசிஅ, வுசிஅ. குதிர. காஃப் பேஷ் கு, தால் ஜேர் தி, குதி, குதி. ரா ஜபர் ரா, குதிர, குதிர. நுசிர, நுசிர. ரா நூன் பேஷ் நு, ஸ்வாத் ஜேர் சி, நூசி, நூசி. ரா ஜபர் ரா, நுசிர, நுசிர. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ பரக்கத்தினால் டே 11 உடைய கிளாஸ் முடிஞ்சிச்சு. நீங்க டே 10 உடைய டெஸ்ட்ல என்ன மார்க் எடுத்தீங்கன்ற கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே சமயம் இந்த குர்ஆனுடைய கிளாஸ் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல உங்க சகோதர சகோதரிகள், உங்களுடைய தந்தை தாய்மார் யாருக்கெல்லாம் பயனடையும் நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் குர்ஆனை காலம் கடந்தும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்களோ, தயவு செய்து அவங்ககிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வழக்கமா நம்ம கிளாஸ் முடிச்சதுக்கு பிறகு ஏதாவது இஸ்லாம் சம்பந்தமான செய்தி அவங்ககிட்ட சொல்றது, பகிர்ந்து கொள்வது வழமை. அதுல இன்னைக்கு ஒரு செய்தி குர்ஆன் சம்பந்தமாவே சொல்லலாம்னு இருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நம்மள யாராச்சும் இதை யோசிச்சு பார்த்திருக்கோமா? நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை நீங்க ரொம்ப ஆழமா கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, யூதர்களை பத்தி. என்ன அது யூதர்களை பத்தி பேசுறாரு? ஆமா, யூதர்கள் கிட்ட இருந்து நம்ம ஒரு பாடத்தை எடுத்துக்க வேண்டியது இருக்கு. என்னன்னு சொன்னா, இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் அடியோடு அழிக்க வேண்டும் என்று பரம்பரை பரம்பரையாக, தலைமுறை தலைமுறையாக அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு மதீனாவிலே கால் வைத்தார்களோ அன்று முதல் இன்று வரை நம்மை அழிப்பதற்காகவே பரம்பரை பரம்பரையாக நஞ்சூட்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றது. தெரியுமா உங்களை யாருக்காச்சு? ஓதுறாங்கன்னு சொன்னா நன்மை நாடி இல்ல, இந்த குர்ஆனை ஓத கற்றுக்கொண்டு குர்ஆனுடைய விளக்கத்தை அறிந்து குர்ஆனை வைத்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு பல்வேறு விதமான சாதனைகளை செய்வது மட்டுமன்றி அதே குர்ஆனை வைத்து நம்மை அழிக்கிறதுக்கு உண்டான திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு விரோத சமூகமாக, மிக கோரமான ஒரு சமூகமாக இது இருக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு அருளிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்காக அல்லாஹ்விடத்தில் இருந்து நமக்கு வாங்கி தந்த இந்த திருமறையை ஓதுவதற்கு நாம் தயாராக இல்லை, ஓதவும் தெரியவில்லை என்று சொன்னால் எங்க போய் சொல்றது? இதை விட வேடிக்கையான விஷயம் இருக்க முடியுமா? யோசிக்கணும். நம்ம நிச்சயமாக குர்ஆன் ஓதணும். ஓதுறதுனால என்ன பயன், என்ன நன்மைகள், எப்படிப்பட்ட நன்மைகள் அல்லாஹ் தருகிறான் என்பதை நாம் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் அதையும் போய் பாருங்க. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தோணும் இன்ஷா அல்லாஹ் நாமளும் குர்ஆனை கத்துக்கணும்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த மேலான முயற்சியை கபூல் செய்து திருமறையை கற்றவர்கள் தான், கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தாலா நாயகத்தின் துவா பரக்கத்தினால் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.